Hi friends, welcome to PRIYA'S MADURAIKARANGA SAMAYAL. இன்னைக்கு நம்ம சேனல்ல
இட்லி தோசைக்கு தொட்டுக்கிற மாதிரி ஒரு டேஸ்டியான பொரிகடலை சட்னி தான் எப்படி பண்ணுறதுன்னு இன்றைக்கி வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த சட்னி ஒரே ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் எத்தனை இட்லி சாப்பிடுவீங்கன்னு உங்களுக்கே தெரியாது, அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். வாங்க இந்த சுவையான ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சட்னி பண்ணுறதுக்கு மிக்சி ஜாரில் இந்த ஸ்பூனில் 7 ஸ்பூன் அளவுக்கு பொரிகடலை எடுத்திருக்கேன். 8 மிளகா வத்தல் சேர்த்துக்கிறேன். இது ரொம்ப சின்ன சின்ன மிளகா வத்தல் அப்படின்றதுனால 8 பீசஸ் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி மிளகா வத்தல் மட்டும் பார்த்து சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரே ஒரு சின்ன வெங்காயம், 2 பூண்டு பல், மீடியம் சைஸ் பூண்டு பல்லாக எடுத்திருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 2 தண்டு மல்லித்தழை, ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக புளி, ஒரு சின்ன பீஸ் இந்த பூண்டு பல் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்சியில் ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நான் அரைச்சி எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியை அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப
இப்போ இந்த சட்னிக்கு தாளிப்பு சேர்த்துடலாம். அதுக்கு கடாயில் எண்ணெய் விட்டு கொஞ்சமாக கடுகு, கருவேப்பிலை, மிளகாய் வத்தல் சேர்த்து தாளித்து சேர்த்துக்கிறேன்.
அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான சட்னி அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் என்னன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.